Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. கடந்த காணொலியில் பகுதி ஒன்றா நான் போட்டிருந்தேன். ஏன்னா நிறையா செய்திகள் இருக்கு இல்லையா, மனவேதனையில் தான் இந்த செய்தியை பதிவிடுகிறேன் தோழர்களே. இப்போது ஐம்பது வயசை கடந்தவர்கள், அறுபது வயசை தொட்டவர்களுக்கு வந்து தெரியும். இப்போ எனக்கெல்லாம் ஐம்பத்தாறு வயசில் நான் ரன்னிங்கில் இருக்கிறோம் வைக்கிறோம். இந்த சினிமா நடிகர்கள் ஏன் அரசியலுக்குள்ளே வந்து புகுந்துக்கிட்டு கூட்டத்தை கூட்டி பலர் சாவுக்கு காரணமாக இருக்கிறாங்கிறத தான் நான் கடந்த காணொலியில் சொல்லியிருந்தேன். யார்? சேரனுக்கு என்ன நிகழ்ந்தது? சாதாரண நடிகர் சேரனுக்கு, ஒரு டைரக்டருக்கு என்ன நடந்துச்சு, என்ன காரணம்? அப்போது அவன் ஒரு கதையை படமாக எடுக்கிற பொழுது தன்னை ஆளுங்கட்சியாக இருப்ப தன்னைத்தான் அவன் தாக்கி பேசுகிறான்னு சொல்லி ஒரு கருத்தை செஞ்சுக்கிட்டு அவனுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்பு, அந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் சூசைடு தான் பண்ண முடியாது, சொத்தவே இழக்கக்கூடிய சூழல்கள் உருவானது. அதைத்தான் நம்ம சொல்கிறோம். எங்க இன்னொன்று சொல்லட்டுமா? நான் ஒரு செட்டாக ஒன்றா படித்தவங்க. அதில் நான் படித்த கல்லூரியில் ஒரே நேரம் ஒரே இது. நான் இப்போ வரைக்கும் நான் நெருக்கமாக உள்ளே போனதும் கிடையாது, அறிமுகம் ஆகிறதும் கிடையாது. நான் ஏன்னா ஒரு இடத்துக்கு போன பிறகு போகிற கிடையாது. தோழர் சமுத்திரக்கனி ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் தான் படித்தோம், மதியழகனும் சமுத்திரக்கனியும். இதை இப்போ புதிய செய்திகளாக இருக்கட்டும், எல்லாம் படித்தோம். அதே அவர் வந்து ஒரு கதை எழுதினார் ஒரே கல்லூரி இதில் வந்து நான் கவிதை எழுதினேன். எங்களுடைய ரெண்டு பேரும் அந்த கல்லூரி இதழில் வந்து என்னுடைய கவிதையும் அவருடைய கதையும் ஒரே தொகுப்பில் வெளியாச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. அதில் வந்து அப்படிப்பட்ட சமுத்திரக்கனிக்கு இந்த சினிமா துறையில் இருக்கிற என்ன செஞ்சார்? சமுத்திரக்கனி யார்? கே பாலச்சந்தர்கிட்ட பார்த்தார், உதவியாளராக இருந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. நல்ல கதை சொல்லி ஆர்வமாக இருக்கிற ராஜபாளையத்துலேருந்து கூப்பிடுற துறையில் ஒரு ஏழு ஆறு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் சகோதரர் இருக்கிறார். அவர் வீடு பூர்வீகம் எல்லாம் இருக்கிறாங்க. அவருக்கு பொண்ணை கொடுத்த அப்பா சொந்த தாய்மாமை மகளை தான் கெட்டியிருக்கிறாரு. அவர் வங்கியில் இருந்தார். எனக்கு அறிமுகமானவர், நல்லா இருக்கு, நல்ல வாசிப்பாளர். அவர் நல்ல வாசிப்பாளர், வங்கி பணியில் இருந்தார். இன்றைக்கி ரிட்டையர்ட் ஆகிட்டார். சரி, அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில், ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து போன சமுத்திரக்கனிக்கு ஏற்பட்ட பிரச்சனைங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அவர் ஒரு அற்புதமான படம் எடுத்திருந்தார். இப்போ நான் சொல்கிறேன், யாரும் மறுக்க முடியாது. அப்பாங்கிற படம் எப்படி இருக்கும்? ஒரு சைக்கிளில் பரிதவிப்போடு போகிற மாதிரி ஒரு சீன், அதைத்தான் போஸ்டராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. தோழர், அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டால், பெற்ற குழந்தைகளை நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக வந்து நாமக்கல்ல ஆடு மாடு மாதிரி போய் படிக்க விட்டுருக்கக்கூடிய சூழல். நீங்கள் பார்க்குற பக்கம் பக்கமாக விளம்பரம் வரும். இப்போ இந்த நீட்டு நிலை வந்த பிறகு தானே அது முடிஞ்சு போச்சு.
என் பிள்ளை நாமக்கல்ல படிக்கி, என் பிள்ளை அந்த கல்லுக்கு படிக்கி, அந்த ஏரியாக்களில் அது என்னமோ இளவு பிடிச்ச வேலையோ என்னமோ தெரியல. அந்த கரூர், நாமக்கல், கோயமுத்தூர் இந்த பகுதியில் தான் வந்து ஈமுக்கோழி முட்டையிலிருந்து எல்லா பிரச்சனைகளும் அங்கே தான் ஆரம்பிக்குங்க. பணம் குளிக்கிற இடம் இல்லையா அந்த இதில். அப்போ அந்த நாமக்கல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளை அந்த ஒரு பள்ளியோட நிர்வாகம் அந்த குழந்தைகளை எவ்வாறு கொடூரமாக தாக்கி படிக்க வைக்கிறாங்க, அதான் கதை. தம்பி ராமையா அட்டகாசமாக எடுத்திருப்பாப்புல. இப்போ நான் சொல்ல போகிறது அரசியலும் சினிமாவும் தான் சொல்கிறேன். ஒரு சாதாரண சமுத்திரக்கனி, ஒரு மக்கள் நலம் விரும்பக்கூடிய ஒரு நபர், ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் வந்து. அதனால் அவர் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே அவர் பார்த்தாலே தெரியும். அவரையும் சசிகுமாரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஸ்க்ரீனில் வந்தாலே இவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படித்தான் அவங்க படமும் எடுப்பாங்க. அப்படிப்பட்டவர் எடுக்கக்கூடிய அப்பாங்கிற படம் தேட்டரை விட்டு தூக்கிட்டாங்க. நான் ராஜபாளையத்தில் எங்கள் ஊர் சித்ரா தேட்டரில் பார்க்கும்போது டிக்கெட் இல்லைங்க, ஹவுஸ்ஃபுல். படம் ஆரம்பிச்சிலேருந்து முடிகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா அப்படியே பர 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 பரன்னு போகும் பிள்ளைகளாம். அதுக்கு பிறகு தான் சாட்டைன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அவ்வளோ அற்புதமான படத்தை தோட விடாமல் ஆக்கிட்டாங்களே, என்ன பின்னணி? ஏய், பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு இதுக்கு என்னையா பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? சினிமா கம்பெனியை வச்சுக்கிட்டு தேட்டர்களை கையில் எடுத்துக்கிட்டு இவனுக்கு நடிக்கிற படம் வரும்னு அந்தால தூக்கியே போட்டாங்க. படத்தை ஓடவே விடலையா? ஆட்சியவும் காட்சியவும் நேரடியாக சொல்ல விரும்பவில்லை. அந்த படம் எப்போ தயாரிக்க இருந்துச்சு, என்ன இருந்துச்சு, ஏன்னா நான் என்னை அறியாமல் சில பெயர்களை சொல்லிவிட்டேன், அதனால் அது அப்படியே இருக்கட்டும் வைக்கட்டும். அப்போது அந்த இயக்குனராக இருந்தவன், அந்த இதில் நடிகராக இருந்த எப்படி உங்களுக்கு ஆதரவாக அவன் இருப்பான்? நீங்கள் தமிழ்நாட்டில் திராவிடம் பேசிக்கொண்டு, நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழர் தமிழர் நலன் என்று தமிழ் நலன் என்று பேசிக்கொண்டு, ஒரு சினிமா துறையில் இருப்பவனை ஆக்டோபஸ் கரங்களை கொண்டு நீங்கள் குரல் வலையை நெருக்கினால் அவன் போய் தேசிய கட்சியில் தான் போய் சேருவான். ஏன்னா அவன் தானே காப்பாற்ற முடியும், அவன் தானே ஒன்றிய அரசு. இன்னைக்கு விஜய்க்கு என்ன கதி நடக்கு? அவையே அங்கே போய் மண்டிடுறான். பிறகு இவங்க என்ன செய்வாங்க? இங்கே யாரும் காதில் பூ வச்சுக்கிட்டு எவனும் அலையலை. தமிழர்கள் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கொடுத்த அறிவுணர்ச்சியால் தெளிவு உணர்ச்சி பெற்றவர்கள். அதனால தான் சிக்கிறீங்க நீங்கள். முதல்ல நீங்கள் சினிமா துறையை விட்டு அரசியல் கட்சி இருக்க வெளியே வாங்க. நீங்கள் உங்களுக்கு எதுக்கு தேட்டரில் என்ன வேலை உங்களுக்கு? அரசியல் கட்சிக்காரன் தேட்டரெல்லாம் ஆக்டோபஸ் மாதிரி நீங்கள் பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் நினைத்தால்தான் ஒரு படம் ஓட முடியும், ஓட முடியாதுங்க நிலைமை வந்தால் சினிமா தேட்டர்லேருந்து வராமல் வெங்காயங்களா எங்கேருந்து நான் வருவான்? தலைவர்கள் எங்கேருந்து வருவான்?
அதுதான் பிரச்சனை. தமிழ்நாட்டிற்கு உள்ள ஆணிவேர் பிரச்சனை தோழர்களே, ஆணிவேர் பிரச்சனை இந்த இடத்துல இருக்கு. முதலில் ஒரு பெரிய ஒரு செய்தியை கண் எடுக்கணும். அரசியல் கட்சிகளிடமிருந்து தியேட்டர்களை மீட்கணும் முதல்ல. அவனுக்கு என்ன வேலை தியேட்டரில்? ஒன்றும் கிடையாதுங்க. நான் ஒரு க கலைப்புலி எஸ் தானு, நான் நேரடி சாட்சிங்க. சென்னை ஹபிபுல்லா ரோடு பெரிய இது வந்தது. வைகோ அவர்கள் நடைபயணம் நடந்து வராங்க. அந்த இறுதி காட்சியில் நடக்கு. மணிவண்ணே, ராதாரவி, சத்யராஜ், நான் படம் அந்த காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன். அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? எஸ் எஸ் சந்திரனை அண்ணா திமுக ஓடி போயிட்டார். எஸ் எஸ் சந்திரன் மறுமலர்ச்சி திமுகவில் இருந்து வைகோ அவர்களுக்கு காலில் ஷூ மாட்டினவங்க, நாங்கள் நேரடி சாட்சி. அண்ணா திமுக ஓடி போய் அவர் எம்பி ஆகிட்டார். ராதாரவி அண்ணா திமுக. நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் பண்ணேன், ஏன் திமுகவுக்கு போல? இதுதான் என்னுடைய அண்டர்லைன், புரிஞ்சுக்கணும் நீங்கள் இதை சொல்கிறது. ஏன் அவர்கள் திமுகவிற்கு செல்லவில்லை? திமுகவே கதி என்று இருந்தவர்கள். எஸ் எஸ் சந்திரனோட பழைய வரலாறு எடுத்து பாருங்க, பழைய படங்கள் எடுத்து பாருங்க, ராதாரவியை எடுத்து பாருங்க. ராதாரவி அதிமுக போய் எம்எல்ஏ ஆகிட்டார். எதுக்கு போனாங்க? சர்வே பண்ண முடியல மறுமலர்ச்சி திமுகவில். ஏன்னா வைகோ அவர்களுக்கும் திரைத்துறைக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. எஸ் எஸ் சந்திரன் போயிட்டாரா? ராதாரவி போயிட்டாரா? கலைப்புலி எஸ் தானு அவருக்கு என்ன நெருக்கடி? உயிரோடு தானே இருக்காங்க. நான் பேசுகிற எஸ் எஸ் சந்திரனை தவிர உயிரோடு தானே இருக்கிறாங்க. என்ன நடந்தது? தாக்கு பிடிக்க முடியல அவங்களால. இயக்குனர் மணிவண்ணன் கடைசி சாகுமுறை அரசியல் பேசினவர், அவங்களால நினச்சி நிற்க முடியல. அதில் ஏகப்பட்டது சத்யராஜ் வச்சு அமைதிப்படையில் எடுத்துகிட்டு போகிற காட்சியெல்லாம் பாருங்கள், நடைபயண காட்சியெல்லாம் வச்சுருப்பாங்க. சத்யராஜ் கருப்பு துண்டு போட்டு காலில் வந்து விழுவ வரவனத்துக்கு ஒற்றை அடி அடிச்சு கீழே தள்ளக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கலாம். அவங்களால சர்வே பண்ண முடியவில்லை. திரைத்துறையை யார் கையில் வச்சுருக்காங்க? ஏன் அவங்க அதிமுக பக்கம் போகிறார்கள்? அதைத்தான் நான் சொல்கிறேன் வைக்கிறேன். இவங்க சினிமாவையும் அரசியலையும் ரெண்டையும் நீங்கள் இணைக்கிறீங்க. முதல்ல அதை விட்டு வெளியே வாங்க. இப்போ இன்னொன்று சொல்லட்டுமா? இப்போ ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன் ஈஸியாக. mgr, கருணாநிதி இவங்க ரெண்டு பேரையும் கேரக்டராக வச்சு mgr வேடத்தில் மோகன்லால், கருணாநிதி வேடத்தில் வந்து பிரகாஷ்ராஜ், இந்த ரெண்டு பேருடைய கதையை வச்சு இருவருங்கிற ஒரு படத்தை எடுத்தாப்புல. அந்த படத்தை என்னாச்சு? எடுத்தவே டைரக்டர் மணிரத்னம் இன்றைக்கும் படம் எடுத்துக்கிட்டு தானே இருக்காப்புல.
மணிரத்னம் எடுத்தாப்புல நேரடியாக கருணாநிதி வர்சஸ் mgr, அவங்க ரெண்டு பேரோட அரசியலுக்கெல்லாம் ஐஸ்வர்யா ராய் படத்தில் இருக்காப்புல. நீங்கள் மணிரத்னத்தை தொட முடிஞ்சதா? அந்த படத்தை ஓட விடாமல் ஆக்க முடிஞ்சதா? ஆனால் பிரகாஷ்ராஜுக்கு என்ன நடந்தது என்று எல்லா செய்திகளிலும் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அன்னைக்காக செய்தியாக வெளியே வந்தது. ஆனால் பிரகாஷ்ராஜுக்கு விருது கொடுக்குற நிலைமையில் அப்போ கூட சொன்னீங்க, முதல்ல அவருடைய படத்தோட பெயராக இருந்தது ஆனந்தன். ஆனந்தன்கிறது யார் கேரக்டர்? mgr ஓட கேரக்டர் வச்சு அதை அப்படியே ஒரு மேடையில் சொன்னதுனால் ஒரு பிரச்சனை என்ன நடந்துச்சு, அதுவும் நடந்தது. அதை கூட அதை சொன்னால் அது பெரிய செய்தியாக வரும். அது தனி காணொலியாக நான் ஒரு முறை போடுறேன் தோழர்களை, கண்டிப்பாக போடுவேன். அதை ஆனந்தன் இருவர் பிரச்சனை என்னங்கிறது கூட ஒரு செய்தியை நான் போடுறேன். இத்தனை பேரை, மணிவண்ணனை, சத்யராஜை, ராதாரவியை, யார் எஸ் எஸ் சந்திரனை, அப்புறம் சிஆர் சரஸ்வதி, எம்டிஎம்கேல இருந்தவங்க இவங்க எல்லாமே வைகோ அவர்களோட இருந்தவங்க. அப்படியே போய் admk ல போய் செட்டில் ஆன திமுகவுக்கு ஏன் வரவில்லை? அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏன் அத்தனை பேரும் திமுகவை எதுக்குறதுக்கு என்ன போக்கஸ் காரணம்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் இல்லையா? புரிஞ்சுக்கோங்க. அதான் mgr உக்கு என்ன நெருக்கடி இருந்ததோ அதுதான். நான் அதுதான் நான் இந்த காணொலியுடைய நோக்கம். எனக்கு விருப்பு வெறுப்பு யாருக்காகவும் நான் பேசவில்லை தோழர்களே. இந்த தமிழ்நாடு அரசியல் நாசக்காடாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிராமணியத்தின் பிடியில் இருந்து தன் உடலில் ஊனுருகி உயிருருகி போகிற வரை, மரணத்தை சந்திக்கும் வரை கத்தி பேசி பகுத்தறிவும் சுயமரியாதையும் ஊட்டிய தந்தை பெரியார்களின் கொள்கையை உள்வாங்கிய பேரறிஞர் அண்ணா அரசியல்படுத்திய இந்த மண்ணை உங்களுடைய சுயநல அரசியலால் அவங்க எல்லாம் தேசியத்துக்கு போயிடுறாங்க. எதுக்கு குஷ்பு எதுக்கு ஏன் காங்கிரஸுக்கு போறா? நீங்கள் முதல்ல யோசிங்க, குஷ்பு எதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு போறா? குஷ்புக்கு என்னையா பிரச்சனை? நக்மாவுக்கு என்னையா பிரச்சனை? அப்படியே போய் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற பிஜேபிக்கு ஏங்க போகிறாங்க? நீங்கள் மற்ற நடிகர்களோட பட்டியலெல்லாம் இதோட சேர்ந்துங்க. ஏய், ஆர்கே சுரேஷுங்கிறது யார் தோழர்களே? யார் சுரேஷுங்கிற அவன் எதுக்கு அப்போ அங்கே போகிறான் பிஜேபிக்கு? புரியுதா நான் சொல்கிறது? புரிந்து கொண்டால் நீங்கள் பிஸ்தா. இந்த உட்காந்துக்கிட்டு பேசுவானுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட்டு பாலிடிக்ஸுக்கு வந்து அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, இதில் வந்து என்னாச்சு, இதுகளில். நான் ஒரிஜினல் திராவிட இயக்கவாதி. என்னுடைய படத்திற்கு பின்னால் நீங்கள் பின்னாடி பார்க்கக்கூடிய இந்த புத்தகங்களோட வரிசைக்கு முன்னாடி இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் நீதி கட்சி தலைவர்களும் திராவிட இயக்க தலைவர்களும் தான் இருப்பாங்க. இங்கே நான் ஒரிஜினல் திராவிட இயக்கவாதி. ஆனால் இவர்களெல்லாம் தேசிய கட்சிக்கு போவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம் இதுதான். அதைத்தான் நான் சொல்ல வரேன். சரி, அடுத்து ராஜேந்திரன் ஜெய்சங்கர் ஏன் திமுகவுக்கு போனாங்கன்னு பேசுவோமா? அடுத்த காணொலியில் பேசுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.